அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer Shanthi Devi Rajeshkumar. நம்ம காசியில் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படிங்கிறது ஒரு 4-5 இடம் இருக்குது. அந்த இடம், அந்த பிளேஸ் வந்து எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் அங்கே வந்து நம்மளை வந்து அழைச்சிட்டு போனது, எங்களை அழைச்சிட்டு போனது அப்படின்னா, அங்கே வந்து நம்ம தமிழர்கள் வந்து நிறைய சாரீஸ் கடை வச்சுருக்காங்க. பனாரஸ் அப்படிங்கன்னா இங்கே காசி சேத்திரத்தில் ரொம்ப விசேஷம். பனாரஸ் பட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். காசி பட்டுக்கு தான் அந்த பனாரஸ் பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அங்கே வந்து நம்ம தமிழ் ஆட்கள் வச்சுருக்காங்க. அப்படி ஒரு கடையில் வந்து ஒரு நபர் வந்து எங்களுக்கு ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் காசிக்கு போனப்போ அறிமுகமானார். அவர் மூலியமாக தான் நாங்கள் இந்த காசி யாத்திரையை நல்ல சிறப்பாக எங்களால் முடிக்க முடிஞ்சது, மற்றவங்கள்ட்ட ஏமாறாமல் முடிக்க முடிஞ்சது அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி யாராவது ஒருத்தரை நீங்கள் அறிமுகப்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவர் வந்து அந்த பக்கத்தில் உள்ள அந்த சேத்திரத்துக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாரு. நம்ம வந்து காரில் எல்லாம் போக முடியாது. பக்கத்தில் கால பைரவர் ரொம்ப விசேஷமானது அப்படின்னா கால பைரவர். அந்த கால பைரவரை நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டு போகணும். பிளான் பண்ணாமல் போனோம்னா கண்டிப்பாக வடிவேல் சொல்கிற மாதிரி நம்ம மாட்டிக்க வேண்டியது இருக்கும். எதையுமே பிளான் பண்ணாமல் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த கால பைரவர் சேத்திரம் விடிய காலையில் ஒரு 5 மணிக்கெல்லாம் கிளம்பிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக தரிசனம் பண்ணலாம். அதுக்கு மேலே டைம் ஆக ஆக அங்கே கூட்டம் சேர ஆரம்பிச்சிடும். அது ரொம்ப குறுகிய பாதை, அது சந்து சந்தாக போக வேண்டியது இருக்கும். ரிக்ஷாவில் மட்டும்தான் போக முடியும். அந்த ரிக்ஷா வந்து நீங்கள் மொத்தமாக அங்கே உள்ள பக்கத்தில் உள்ள டெம்பிள்லாம் சேர்த்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அவங்க வந்து 2000 ரூபாய் கேட்பாங்க. ஆனால் 2000 ரூபாய்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு 4 பேர் ஒரு ரிக்ஷாவில் போகிறீங்க அல்லது 3 பேர் போகிறீங்கன்னா அந்த ரிக்ஷாவுக்கு உள்ள அந்த ஆட்டோ, ரிக்ஷாவில் என்னாலும் சரி ஆட்டோவில் என்னாலும் சரி, அந்த ஆட்டோவுக்கு போகக்கூடிய செலவு ஒரு 700 ரூபாய் அல்லது அதிகபட்சம் ஒரு ஆள் சேர்த்து போகிறீங்க, 4 பேராக போடுறீங்கன்னா ஒரு 800 ரூபாய், அவ்வளோதான். அது கொடுத்தாலே போதுமானது. அவங்க அங்கே பக்கத்தில் உள்ள எல்லா பிளேஸையும் உங்களுக்கு சுற்றி காமிச்சிடுவாங்க. எந்தெந்த இடம் அப்படின்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு துர்கா மந்திர் அப்படின்னு சொல்லி துர்கா மாதாவுடைய கோவில் ஒன்று இருக்குது, அங்கே போகலாம். அடுத்து ஆஞ்சநேயர் டெம்பிள் ஒன்று இருக்குது. ரொம்ப பழமையான ஆலமர விருட்ச விழுதுகள் தொங்கக்கூடிய ஒரு ஆஞ்சநேயருடைய கோயில் ஒன்று அங்கே இருக்குது. அது ரொம்ப ரம்யமாக இருக்கும். அங்கேயும் கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் விரைவாக கிளம்பிட்டீங்க அப்படின்னா, நேரத்தோடு கிளம்பினீங்கன்னா இதெல்லாம் ஈஸியாக சீக்கிரமாகவும் தரிசனம் பண்ணிட முடியும். அடுத்து அங்கே பாதாள வாராகி அப்படின்னு சொல்லி ஒரு ஆலயம் உண்டு. அங்கே காலையில் 7 மணிக்குள்ளே போனால் தான் தரிசனம் பண்ண முடியும். அது வந்து கங்கை கரை ஓரமாகவே இருக்குது. அது 7 மணி வரையும் தான் திறந்துருக்கும், அதுக்கு மேலே திறந்துருக்காரு. அதனால் 5 மணிக்கெல்லாம் கிளம்பி போனீங்கன்னா தான் அதை தரிசனம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக ஒரு சிவா டெம்பிள், ஒரு 108 சால கிராமம் நம்ம சொல்லுவோம், பானலிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்கு.